நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்த செகண்ட் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. இதில் வந்து நிறைய ட்விஸ்டெல்லாம் நடந்துன்னு இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லியை மனசார நீ கூட்டின்னு போ தலைவா, போயிட்டு ஃபர்ஸ்ட்டு உன் பொண்ணை காப்பாற்றுற வழியை பாரு. ஏன் மல்லி எப்போ இருந்தாலும் நான் தான் கல்யாணம் பண்ணி போகிறேன், என்ன அவசரம் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க வீட்டில் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், இந்த மாதிரி ரெண்டு பேரும் மனசை புரிஞ்சுக்கணும், வெளியே போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் கதை அடிச்சுக்கிறேன் தலைவா, நீ ஏன் ஃபீல் பண்ணுற சொல்லு. நீ எங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்க, என் மல்லிக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்காக இது கூட பண்ண மாட்டாங்களா? மனசுனே இல்லை, கொஞ்சம் ஆளை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுல என்ன ஆயிருப்போ சொல்லுங்க பார்க்கலாம். டேய் டேய் விஷயம் தெரியாமல் பேச்சுன்னுக்கிற, தெரிஞ்சாதான் நீ ஃபீல் பண்ண போகிற. அங்கே போய் மனசு மாறுச்சுன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு பேரும் மனசு மாற்றம் இருக்குது, கொஞ்சம் அப்படி இப்படி மாறுச்சுன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகி போகிறாங்க. லாஸ்ட்டில் கோவிந்தா ஸ்ரீனிவாச கோவிந்தா. அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸும் அதை தான் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் எப்படியாவது விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் ஆயிடணும், அவன் இனிமேல் விஜய் கூட தான் மல்லிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நடந்த ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு நானே முடிவு பண்ணிட்டேங்க, விஜய்க்கு கரெக்டான ஜோடி மல்லி இல்லை. ஏன்னா விஜய் அவரோட தேவைக்காக மட்டும்தான் பழகுறாரு. ஆனால் அரவிந்த் அப்படி இல்லைங்க, தேவைக்கும் மீறி பாசத்து, அந்த பாசத்துக்கு ஒரு இனம் புரியாத அவரோட கேரக்டர், அவரோட அன்பு, அட்ராக்ஷன் எல்லாமே பக்கா மாஸ். நூற்றுக்கு நூற்றி ஒன்று போடலாம் அவருக்கு மார்க்குன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கிளாரிட்டியாக இருக்காரு, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மனுஷங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், ஒரு மனுஷனுக்கு உதவி எப்படி செய்யணும் அடுத்த செகண்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் டக்கு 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 டக்குன்னு இருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு மனுஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம மல்லி. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, கரெக்டாக எல்லாத்தையும் ஒரு பக்கம் தவிடு பொடி செஞ்சுட்டு எல்லாத்தையும் இதுக்கு மேலே நாங்கள் தாண்டா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. நிஷா இருந்துன்னு வெண்பா கூட்டுன்னு ஏர்போர்ட்டே போயிட்டாங்க. அடாடாடாடா முடிஞ்சா சோழி அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டு குட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். போகிற வரல ஒரு பக்கம் பிரேக் டவுன் ஆக பஞ்சர் ஆக என்னடா இது கருமம் இன்னைக்குன்னு பார்த்து இத்தனை பிரச்சனை. ஆமாங்க, நமக்கு ஒரு தேவை இருக்குன்னு நம்ம இது பண்ணுறோம்ல, அன்னைக்கு தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துனே இருக்கும். அந்த தேவை இல்லைன்னா வச்சுக்கோ ஒரு இதுவும் வராது. ஆனால் தேவைக்கிற போது வேணா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு எந்த வேலையும் இருக்காதுங்க பாரு, இப்படி தான் தின்னு போட்டு கூலியை தட்ட உட்காந்து போவோம் அப்படியே மரத்துக்கு சார்ந்து. அதே என்னைக்கானா ஒரு வேலை வரட்டு மாதிரி அன்றைக்கி அப்படியே இங்கேருந்து போன வரோம், இங்கேருந்து போன வரோம், அங்கேருந்து போன வரோம், இங்கேருந்து போன வரோம், எல்லாரும் ஃபோன் பண்ணிட்டு இந்த வேலைக்கிறா, அடே அந்த வேலைக்கிறா, அடே அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நொய்யு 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 நொச்சரிப்பாங்க. ஆனால் சும்மா இருக்கிற போது அவனும் கண்டுக்க மாட்டான், என்னடா கொசு ஓட்டுறதுன்னு கூட கண்டுக்க மாட்டான். சரி ஓகே கைஸ், இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருந்துன்னு பேகை தூக்கின பக்கம் அப்படியே சும்மா சிங்க நடை போட்டு சிகரத்தை வெல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காங்க. சிகரத்தை வெல்ல போகிறாங்களா ஒரே அடியே கிள்ளி எரிய போகிறாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது என்னடா பிரைட்னஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தலைவன் தாங்க. மாஸ்டர் கரெக்டப்பா டுப்பர் டிப்பர் இவன் தான். அவன் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரைட்னஸும் இவ்வளோ ஒயிட்னஸும் வருது. அதுக்கு அந்தான ஒரு முருங்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா நானே தெரிய மாட்டேன் லைட்டாக போயிட்டா. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருண்டு போன முகம் எங்கள் முகம், அதனால அதை நீங்களாம் ரொம்பவே லைட் வெளிச்சத்தில் இந்த மாதிரியெல்லாம் ஹெல்ப்போடு தான் பார்க்க முடியும். சரி ஓகே பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு, வந்தது வந்துச்சு, போனது போச்சு, அதெல்லாம் பார்த்து என்ன ஆக போகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். வேற என்ன, சத்தியமாலா ஆச்சுக்குது, அப்புறம் அன்னபூர்ணா ஆச்சு இருக்குது, எல்லாமே இருக்குது. சொட்டை விழுற மாதிரி இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும்.
நான் சொல்லிடு.
மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம்.